செலுத்துவோம். எல்லாத்தின் மீது அன்பு செலுத்துங்க, எல்லாத்தையும் நேசிக்க ஆரம்பிங்க. இந்த குறைகளுக்கு பின்னால போகாதீங்க. இந்த குறைகளுக்கு பின்னால போற யாருக்கும் நல்ல மௌத்து வந்ததாக சரித்திரம் இல்லை, சரித்திரம் இல்லை. மனிதர்களுக்கு அநியாயம் செய்யாதீங்க, மனிதர்களுக்கு அநியாயம் செய்யாதீங்க. அநியாயம் செஞ்சோம்னா நிச்சயமாக அல்லாஹ் அதுக்குண்டான கூலியை கொடுத்தே தீருவான். இமாம் தஹபி ரஹமத்துல்லா உங்களுக்கு தெரியும். இமாம் தஹபி ரஹமத்துல்லா இஸ்லாத்தினுடைய ஆணி வேர் ஞானவான். தன்னுடைய கிதாப கபாயிருங்கிற கிதாபுல ஒரு சம்பவத்தை அவர் எழுதுறார். நான் பல இடங்கள்ல இதை நான் சொல்றேன். மிக முக்கியமான சம்பவம். மனிதர்களுக்கு மனைவிக்கு அநியாயம் செய்யாதீங்க, மனைவி கணவருக்கு அநியாயம் செய்யாதீங்க, குழந்தைக்கு, சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க, அன்பு செலுத்துங்க. இமாம் தஹபி ரஹமத்துல்லா ஒரு கடையில நிக்கிறாங்க, ஒரு கடத்தருவுல நிக்கிறாங்க. அங்க ஒரு மனிதன் வர்றார். அங்க ஒரு மனிதன், ஒரு கை இல்லை அந்த மனிதனுக்கு, ஒரு கை அந்த மனிதனுக்கு இல்லை. ரத்தமும் சலமுமா அந்த கையில இருக்குது. அவர் சொல்றாரு சத்தமிட்டு, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் மக்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், ஒருபோதும் மனிதர்களுக்கு அநியாயம் செய்யாதீர்கள், ஒருபோதும் மனிதர்களுக்கு அநியாயம் செய்யாதீர்கள். கத்தி கத்தி சொல்றார். மக்கள் எல்லாம் அவரை திரும்பி பார்க்கறாங்க. இமாம் தஹபி பக்கத்துல போய் கேட்கிறாரு, என்னப்பா ஆச்சு உனக்குன்னு கேட்கிறாரு. என்னப்பா ஆச்சு உனக்கு? இந்த மனிதர் சொன்னார், இமாம் அவர்களே, நான் இந்த ஊரினுடைய மிகப்பெரிய தலைவன், மிகப்பெரிய செல்வந்தன், நான் மிகப்பெரிய உடல் வலுவான மனிதன். நான் ஒரு தடவை வீட்டுல, எங்க வீட்டுல சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் கடத்தருவுக்கு போனேன். மீன் கடைகளுக்கு போய் மீனை பார்த்தேன். மீன் வித்துருச்சு, மீனே இல்லை. கடலுக்கு போனேன், கடல் கரையோரம் நடந்து போயினேன். அப்ப ஒரு மனிதன் அங்கிருந்து வந்து கொண்டிருந்தான். ஒரு நோஞ்சானான மனிதன், பலகீனமான மனிதன் வந்துகிட்டு இருந்தான். அந்த மனிதன் வந்தோடனே அந்த மனிதன்ட்ட கையில அவன் விரல்ல ஒரு நூலை சுத்தி, ஒரு கயித்தை சுத்தி, அதுல ஒரு 5 மீன் தொங்குனுச்சு. புடிச்சுக்கிட்டான், வந்தான். அந்த மனிதனை இங்க வான்னு கூப்பிட்டேன். அந்த நோஞ்சானான மனிதனை என்னிடத்துல பயந்து பயந்து வந்தான், பயந்து பயந்து வந்தான் என்னிடத்துல. நான் கேட்டேன், இந்த மீனை கொடுன்னு கேட்டேன். அந்த மனிதன் சொன்னா, ஐயா, நான் 2 நாள் கடலுக்கு போய் வேலை செஞ்சு இந்த மீன்களை இறக்கி வைக்க வேண்டிய வேலையை நான் செஞ்சேன். என்ற கப்பலோ படகோ கிடையாது. அந்த வேலைக்கு பகரமாக அந்த மக்கள் எனக்கு கூலியாக இந்த மீனை தான் கொடுத்திருக்கிறாங்க. நான் அந்த மீனை கொண்டு போனாதான் எங்க வீட்டுல 4 குழந்தைகள் இருக்காங்க, சாப்பிட முடியும், வயிறார சாப்பிட முடியும். ஐயா, இந்த மீனை என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்றாரு. உடனே நான் என்ன செஞ்சேன், அந்த மனிதனை வேகமா அடிச்சிட்டேன். அவன் கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்தவனை என் காலால் அவனை மிதித்து அவனுடைய விரல்களிலிருந்து அந்த மீனுடைய கைத்தை அப்படியே புடுங்கி எடுக்கிறேன். அந்த மனிதன் அழுது கொண்டே கீழே கடந்தான், அழுது கொண்டே கடந்தான். நான் மீனை வாங்கிட்டு வந்துட்டேன். இமாம் தஹபி ரஹமத்துல்லாஹ் தன் கிதாபுல எழுதுறாங்க இதை. வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க மனைவி சமைச்சு கொடுக்குறாங்க. நான் சாப்பிட்டேன். சாப்பிடும் போது அந்த மீனுடைய ஒரு முள் என்னுடைய விரல்ல குத்திருச்சு, குத்திருச்சு. நான் சாதாரண முள்ளு தான் தடவிட்டு விட்டுட்டேன். அடுத்த நாள் இந்த விரல் வீக்கமாயிருச்சு, இந்த விரல் வீக்கமாயிருச்சு. மருத்துவரை பார்த்தேன், மருத்துவர் மருந்து போட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கை வீக்கமானுச்சு, அழுகி போச்சு. என்னுடைய முழங்கை அழுகி போச்சு. இப்படியே என்னுடைய கை முழுக்க அழுகி என்னுடைய தோல் புஜம் வரையும் அழுகி போச்சு. நான் அப்படியே நெளிந்து போயிட்டேன். மெலிந்து போய் ஒல்லியாகி என் செல்வமெல்லாம் செலவழிந்து பெட்ல படுத்து கிடந்தேன். என் நண்பர் ஒருத்தர் வந்தார். அங்க இருந்து வந்து சொன்னாரு, நண்பரே, எப்படிப்பட்ட மனிதர் நீங்க, இந்த ஊருடைய தலைவர், எவ்வளவு செல்வமான மனிதர், எவ்வளவு வலுவான மனிதர், இப்படி நொடிந்து போய் கிடக்கீங்களே, என்ன சாப்பிட்டீங்கன்னு என்கிட்ட கேட்டார். நான் சொல்றேன், கடைசியில நான் சாப்பிட்டது ஒரு மீன் தான் சொன்னேன். அதுல இருந்து எனக்கு இப்படி ஆயிருச்சு உடல் அப்படின்னு சொன்னோன்னே என் நண்பர் அழகான ஒரு வார்த்தை என்னை ஞாபகப்படுத்தி கேட்டார், இந்த மீனை யாரிடத்திலிருந்து வாங்கணும்னு கேட்டார். அப்பதான் எனக்கு விளங்குனுச்சு, ஆஹா, ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்தல்லவா நான் இதை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு வேக வேகமாக ஓடுனேன். வேக வேகமாக அந்த மனிதனை தேடி போனேன். அந்த மனிதனை தேடி போய் தேடி தேடி பார்த்தா ஒரு இடத்துல அந்த மனிதன் வேலை செய்யறான், மீன்களை இறக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மனிதன்கிட்ட போய், யா சையதி, யா சையதி, என் தலைவரே என்னை பாருங்கள்னு கேட்கிறேன். அந்த மனிதன் இறங்கி வந்தான். ஐயா நீங்க யாருன்னு என்கிட்ட கேட்டான் அந்த மனிதன். நான் சொன்னேன் அந்த மனிதன்ட்ட, என்ன ஞாபகம் இருக்குதா, உன்னிடத்திலிருந்து ஒரு தடவை நான் மீனன் இழுத்து புடுங்கினே, அந்த மனிதன் தான் நான். ஆமா ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. உன் கைக்கு என்ன ஆச்சுன்னு அந்த மனிதன் கேட்டான். அந்த நோஞ்சானான மனிதன் கேட்டான். நான் அந்த மனிதத்துல அந்த நோஞ்சான மனிதன்ட்ட கேட்டேன், நான் உன்னிடத்திலிருந்து மீனை புடுங்கினல்ல, உனக்கு அநியாயம் செஞ்சேன்ல, அந்த அநியாயம் செய்யும் போது நீ அல்லாட்ட என்ன துவா செஞ்சேன்னு கேட்டேன். நான் கேட்டேன். அந்த மனிதன் சொன்னா, நீ என்னிடத்துல இருந்து மீனை புடுங்கும் போது என்னிடத்துல எந்த வலுவும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை, எந்த பலமும் இல்லை, நான் அழுது கொண்டே என்னிடத்துல நீ புடுங்கிட்ட. அப்ப நான் துவா செஞ்சேன், யா அல்லாஹ், இந்த மனிதனுடைய அதிகாரம், இவனுடைய வலு, இவனுடைய பலத்தை கொண்டு என்ன அவன் மடக்கி என்னை அடிமைப்படுத்தி என்னிடமிருந்து புடுங்குறான், அவன் குதிரத்தை கொண்டு அவன் காட்டிட்டான், யா அல்லாஹ் உன் குதிரத்தை அவன்கிட்ட காட்டுன்னு நான் சொன்னேன். அதனுடைய விளைவு தான் அவன் கையெல்லாம் அழுகி போச்சு. மக்களுக்கு அநியாயம் செய்யாதீர்கள், நிச்சயமாக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவோம். மக்களை தவறா நினைக்காதீங்க, அன்பு செலுத்துங்க.